ஐயராக வர செய்யுங்க. குரு பகவான் தன்னையே பிரகஸ்பதி ஐயராக வர செய்யுங்க. பிரகஸ்பதி ஐயராக வர மகங்கள் என்னுடைய கிரகமரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை பிரகஸ்பதி ஐயராக உருவத்தை மாற்றி சீக்கிரம் கொண்டா கிராமத்தை.
ஓ ஐயரே,
குரு பகவான் தான்.
ஏய்.
சாமி
வாங்க ஐயரா.
நன்னாயிரு நன்னாயிரு.
வணக்கம் சாமி.
ஏடா பேச்ச கையில காட்டுறடா,
ஆஹா நன்னாயிரு.
ஏன்னா
பீச்சல கொண்டாட்ட போறேன்.
என்னது?
சோத்து கையில காட்டா.
ஏய், இதுல அக்கினி ஓடுகிறது.
ஆ ஓ, அதுல காட்டினா
இதுல காட்ட பசுமா எரிஞ்சு விடுவாய்.
நெருப்புக்கு நெருப்பு பகை உண்டா?
பகலப்பா, பகை இல்லை.
தண்ணிக்கு தண்ணி பகை உண்டா? இரு இரு இருக்கிட்டு கைய காட்டு.
ஆஹா, என்ன என்ன என்ன?
ஐயர்ரா வேணாண்டா பாவி. ஐயர்ரா எப்படி பாரு பிரமணா
ஏய் ஏண்டா டேய்,
ஏய், என்ன எழுத்து அடிக்குது?
பாருங்க.
இதுல அக்கினி ரேக தாண்டா ஓடுது.
அப்படி
ரேகையா ஓடும்.
அக்கினியா ஓடுது, அக்கினியா இருக்குது. டேய் டேய், ஆளை பார்த்தா எப்படிடா தெரியுது?
ஓ ஆ எப்பா டேய், இவர் என்ன ஊரு? யாரப்பா இவரு?
கவனிப்பா
இவர்தான் ஐரப்பா, இவர்தான் சேரி ஐயரு.
இவர் என்ன ஊரு ஐயரா?
டேய் பாண்டிச்சேரிடா, பாண்டிச்சேரி.
என்ன சரி ஐயருங்கிறான்? ஓ, இவர் என்ன ஜாதி ஐயரப்பா?
ஆஹா,
பிராமண ஜாதி.
பிராமண ஜாதியா?
டேய் பிராமண ஜாதிடா.
ஓ, பிராமணர்.
டேய் ஏண்டா சம்ப தாயொலி மகனே, ஓத்தால திருவண்ணாமலை கோபுரம் சூத்திரம் மண்ணோ, ஏண்டா ஓத்தால ஈச்சமுழு சதாக்கு பண்ண.
கொஞ்சம் டச் பண்ணாலும் அது அவுட் ஆயிடும்.
ஐயோ அதுலே இருடா.
சாமி உங்க வாயால நல்ல வாக்கியமா கொடுங்க சாமி.
டேய் ஆளை பார்த்தா எப்படி தெரியுது?
ஆ
பிராமண கட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை மாறார்.
ஆ டேய்
அதே மாதிரி
கரெக்ட்.
இங்க வர்றா.
ஆ ஆ
டேய் ஆளை பார்த்தா எப்படிடா தெரியுதுன்னு கேக்குறேன் நான்.
இவர் யாரப்பா?
ஐரப்பா, தைரப்பா, மயிறு.
திங்கிறது புடுங்கிறது மயிர் புடுங்கிறாரு.
அவனுக்கு அவனுக்கு
டேய் அப்படி இருக்க 9 நவகிரகம் கேள்விப்பட்டாயா?
ஆ ஆமா ஆமா.
அதிலே நான் ஒருவர்.
ஆ ஒருவர் குரு பகவான் திருவாகும்.
நான் தான் குரு பகவான். குரு இருந்தால் குருவாகும், குருவானால் திருவாகும்.
ஆ திருவாகும். ஆ
குருவாக
என்னுடைய உதவியால உன்னுடைய மனைவிக்கு ஒரு ஆண் குழந்தை நவநீத கிருஷ்ணன் பிறந்தான் பார்.
ஆ ஆ
ஐயா அருமை.
ஆமா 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 பேரலமா. ஆமா,
எப்படி உனக்கு 3 ஆண் குழந்தையாக பிறந்தது என்னுடைய உதவி.
ஆமா உண்மைதான். கடவுளை மாதிரி நீ தான் கொடுத்தத.
நீதான் கொடுத்தியா?
நான் கொடுக்கலடா,
ஆமா
அதான் சவுண்ட் இருக்கா?
என்னுடைய குரு திசை.
குரு அருமை அருமை.
அப்படி இருக்க
ஓ, எங்க காட்டா ஒண்ணு மாதிரி அவனு கையில ஒண்ணு வச்சுட்டு நிக்கிறாப்பா.
பாத்தியா?
ஐயர்கிட்ட பேசக்கூடாது சாமி.
ஆ ஆ ஆ
அப்படி இருக்க நான் தான் குரு பகவான்.
குரு பகவான் குரு இருக்கணும்.
ஒரு வீடு கட்டணும்னா குரு இருக்கணும், ஒரு கல்யாணம் பண்ணா குரு இருக்கணும்,
உண்மை
இருக்கணும்.
நிலமலை வாங்கணும்னா குரு இருக்கணும்.
என் பொண்டாட்டிய கூட்டி கொடுக்கணும்னா
இருக்குது.
அது கூடவா குரு இருக்கணும்?
இருந்தா நல்லா.
அப்படி கிடையாது. குரு பகவான இருந்த என்னை பிரகாசபதி ஐயராக வர சொல்லி இருக்கிறார் மண்டலேஸ்வரர்.
ஆ
ரைட்.
வந்திருக்கன்னு சொல்லுவோம்.
ஐயா, அந்த குரு பகவான் குரு குருன்னு வந்து பாக்குறாருங்க.
அப்படியா? சீக்கிரம் போட்டா.
வாங்க வாங்க பிரகாஷ்.
வாங்க சாமி.
குரு பார்த்தா கோடி நன்மை உண்டாகும்.
கோடி நன்மை.
நான் குரு குருன்னு பாக்குறேன்னா குரு கிட்ட அவ்வளவு சீக்கிரம்
சால ஜானு சால ஜான்ரா.
அதாங்க எப்படிதான் இருக்குது பாரு.
சால ஜான.
ஐயோ
பாத்தியா?
எப்போது ஒரு குரு என்று பாராமல் இப்பேற்பட்ட நீ துரோகம் செய்தாயா?
இல்ல இல்ல வேணாம் சார்.
ஓடி போ. ஏய், வந்திருக்கன்னு சொன்னியா? ஓ மண்டலேஸ்வரா,
குருதேவா
மண்டலேஸ்வரா, சமி மண்டலேஸ்வரா,
எப்படி?
தங்களுடைய பாதத்திற்கு உங்களுடைய குரு பகவான் கோடான கொடி வணக்கம் செய்கிறேன்.
மங்களம் உண்டாகட்டும். வந்து பாதம் போட்டி செய்த சுந்தராக குருதேவா, வந்து பாதம் போட்டி செய்த சுந்தராக குருதேவா, அந்த உலகம் கண்டு அன்புடனே வாழ்த்துவாய். குருதேவா, என்னுடைய பாதத்தை பணிந்தபடினால் நீடூழி காலம் செல்வம் செழிப்போடும் உன் பேரும் புகழோடும் சுபிட்சமாக வாழக்கடவாய் போ.
எப்படி? காலம் ஆகட்டும் சுவாமி. என்ன இந்த உருவத்தோடு சுவாமி குரு பகவானை என்னை இருந்த பிரகாஸ்வதியாக வர சொல்லியிருக்கிறேன். என்ன காரணம்?
குருதேவா, சற்று நேர கிரமணத்தை ஓய்விடு, மற்ற கிரகத்தை அழைத்து பதில் தெரியும். சந்திர கிரகம் தண்டையே அழகிய பெண்ணாக வர செய்ய, சந்திர கிரகம் தண்டையே அழகிய பெண்ணாக வர செய்ய, அழகிய பெண்ணாக வர செய்ய. கிரகங்கள் என்னுடைய கிரகமலத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை அழகான பெண்வடிவம் தரித்து தாரை என்று பெயர் வைத்து சீக்கிரம் கொண்ட கிரகமலத்தில்.
வந்தால் வந்தால் தாரை வாரால் வாரால் வந்தால் வந்தால் தாரை வாரால் வாரால் தாரை. அந்த குல காரி தான் அழகாட்டிடாரி. ஏடா குடமை என்று நடப்பவள், ஏடா குடமை என்று நடப்பவள், என்ற புகழ் தான் பெற்றவள். நல்லா இருக்கீங்களோ?
வாங்க மாமி, நன்னா இருக்கே.
ஏண்டா அம்பி, அவசார கிட்ட வந்து தொடப்படாது.
என்ன மாமி கிட்ட வந்த ஏன் தொட்டா என்ன பண்ணி ஒட்டிக்குவோம்?
ஏ நீ யாரு நாங்க யாரு?
என்ன பக்கத்துல நாங்க மட்டும் பண்ணி வாழா.
நாங்கெல்லாம் ஐயர்வாள் ஏய், நீங்க எங்களை தொட்டு பேசணும் கூடாது. ஆமா, தோசை பட்டுடும்.
ஏன் தொட்டா என்ன பண்ணி விடுவா? என்ன மாமி அப்படியே கோவிச்சுக்கிற?
ஏண்டாம்பி
வீட்டுல வந்து வேலை செய்ய வேலை செய்யுங்கிற, தொட்டா மட்டும்.
ஏ மாட்டு சாணம் தள்ளுவேன், ஆட்டு சாணம் தள்ளுவேன், இல்ல தண்ணி எடுத்துட்டு வந்து வைப்பேன், பில்லு எடுத்துட்டு வந்து வைப்பேன்.
ஆமா, பட்டி வேலை செய்வேன்.
இது போல வேலை தானே செய்யற.
ஆமா ஆமா,
எங்க ஆத்துக்குள்ள வந்து எங்களை தொட்டுண்டா பேசிட்டு இருக்க.
நீ தான் புறத்து வாசப்படி வாடா பொங்கல் சோறு தரட்டு போடுறிய.
ஆமா, அந்த பக்கமா தான் வரணும். வீதி வழியா வந்து கேட்டா தர மாட்டான்.
தரமாட்டா.
டேய், நான் பெரிய பணக்கார மாமிடா.
என்ன மாமி பண்றது?
எங்க ஆத்துக்காரர் வருவாரு பாரு, நல்லா வாட்டம் சாட்டமா வருவாரு.
ஆமா,
நல்லா போட்டு வச்சா சாப்பிடுவாரு, இழுத்து விட்டா பேர் வர்றா.
ஏன் கை கால் வராத கிடக்குறாரா?
டேய், அவ்வளோ கெட்டிக்காரடா அவரு.
கெட்டிக்காரர், நாங்க ரெண்டு பேரும் தானே இருக்கிறோம்.
டேய், ஒரு கோவில் கும்பாபிஷேகமா இருக்கட்டும், காரியமா இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், வயசுக்கு வந்த வீடா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஐயர்வாளுக்கு
இருக்கட்டும் இருக்கட்டும், ரைட்டு.
நேற்று 100 பேர் கேட்டானு, என்ன ஒன்னு போனவனு ஒருத்தனும் வரல. இப்ப 1 ரூபா கொடுக்க
எல்லாம் தூக்கிட்டானு.
அந்த பொண்ணு வயசுக்கு வந்துடுச்சான், அதை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு.
டேய், எல்லாத்துக்கும் படிச்சுட்டு நான் தான் போறது.
ஆ போடுறது
அது கோவில் கும்பாபிஷேகம்னா ஒரு வருஷம் உட்காந்து சாப்பிடுற மாதிரி பெரிய லிஸ்டா போட்டுருவான்.
அம்பி எங்க அம்பி எங்க அம்பி எங்கன்னானுவ. ஒரு 5 ரூபா கொடுக்க மாட்டானு.
நல்லா.
ஆமா, அதே போல ஒரு கல்யாணமா இருந்தாலும்
ஆ ஆ
ரத்துவாரிக்காரனு பிச்சை காய்ச்ச கடன் சொல்லி போடுவானுல.
டேய், அது போல நான் பார்த்தா லிஸ்ட் போட்டு கொடுப்பேன்.
ஆ அப்படின்னா நாளைக்கு 2-3 பச்சைக்காரரை கூட்டிட்டே வரேன்.
உன் பொண்டாட்டி இட்டாளா?
டேய் டேய், நான் பெரிய பணக்காரட்டு மாமி.
ஆ சரி,
நம்ம ஆத்துல எந்த வேலையும் இல்லடா, நீ மாட்டும் உட்காந்துட்டு சாப்பிடறதா, மாட்டை பார்த்துட்டு அது சாணம் தள்ளிட்டு பில்லு போட்டுக்கிட்டு இது போல இருக்கிற வேலை தான்.
ஆமா. ஆ ஆ ஆமா.
நான் எப்பேர் பண்ண தெரியுமா?
ஆ சொல்லு மாமி, நீங்களா நெய்யா சாப்பிடுவீங்க?
வாங்க வாங்க. நான் அர்த்த கைக்கு நானே சுண்ணாம்பு தர மாட்டேன். நான் அர்த்த கைக்கு நானே சுண்ணாம்பு தர மாட்டேன். என் அரண்மனை வரும் பரதேசிகளை, என் அரண்மனை வரும் பரதேசிகளை சிரமப்படுத்தினா உருக்குலை. அப்படி உங்க ஆத்துல நெல்லு சாதம் எப்ப கிடைக்கும்?
ஆ அம்மாசி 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 தான்.
அமாவாசைக்கு தான் கிடைக்கும். ஆனா குழந்தைக்கு சாதம் வேணும்னா கூட நம்ம ஆத்துக்கு தான் வருவாங்க.
ஆ ஆ
நம்ம ஆத்துல தான் பச்சரிசி சாதம் எந்த நாளையிலும் இருக்குமே.
ஆமா.
ஆமாண்டா, குழந்தைய இடுப்புல தூக்கிட்டு வந்து அம்மா குழந்தைக்கு ஒரு சாதம் கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா ஓட்டோட்டமா ஓடி வந்து பாப்பேன்டா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இழு.
வாசல் நிக்கிறாளா? ஆமா, இந்த குழந்தை இடுப்புல இருக்குதே, அதை தூக்கி கீழே போட்டு ஆமாண்டா ஏறி மேரிப்பண்டா.
ஆ ஆ எங்க பிள்ளை இருக்கா உனக்கு?
அது கரா கரான்னு கத்து நான் கேட்க சிரிப்பேன்.
பாரு, இந்த மாதிரி நீங்களும்
அம்மா நல்ல மனசு.
அதே போல ஒரு பிச்சைக்காரன் கூட
கத்துங்க.
ஆ ஆ எப்படி பிச்சை போடுவியா போட மாட்டியா?
நம்ம ஆத்துக்கு தான் வருவாங்க. ஏய், ஓட்டோட்டமா ஓடி வந்து வெளியே பாப்பேன்.
ஆ ஆ தாராள மனசு.
அவன் சிண்ட பிடிச்சி இழுத்து சுத்தி கீழே கடாசி அவன் கையில் திருவோட வச்சிருப்பானே, அதை காலை போட்டு நாசி தூக்கி கடாச்சிருவான்.
ஆ ஆ கடைசிருவ அம்மா தான தர்மம் செய்யற.
ஆமா, தர்மம் செய்யற பாரு.
ஆமா, அட கொண்டா குழு.
ஆ இப்படி
டேய் டேய் டேய்.
இப்படிதான்.
ஆஹா, இவ்வளவு தான தர்மம் செய்யறேன்.
ஆ செஞ்சு ஆ செய்யற.
ஏழை எளிய மக்களுக்கு நிறைய தான தர்மம் செய்வான். ஆனா எவ்வளவு செஞ்சாலும் இந்த பாவத்துல ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தை இல்லடா தம்பி.
என் மயிரில் உனக்கு புள்ள இருக்கும்.
ஏன்டா?
கண்டார ஓலி. ஏண்டா ஒரு குழந்தை பிள்ளைக்கு பால் கேட்க வந்தா புள்ளைய புடி கீழே போடுவாளா, அது ஜிங்கு ஜிங்குன்னு போய் மேல மிதிப்பாளா, அது கரா கரான்னு கத்துமா விக்கி சிக்கின்னு சிரிப்பாளா?
ஏய் என்
அப்படியா இந்த புள்ள
பிச்சைக்காரனுக்கு திருமணத்தை புடுங்குவாளா, கீழே போட்டு உடைப்பாளா?
டேய் டேய், அது போல போட்டிருந்தா, ஏய், அது போல கொடுத்திருந்தா எவ்வளவு பெரிய பணம் 2 அவுட்டர் 3 அவுட்டர் பில்டிங் வச்சிருக்க முடியுமா?
ஏன் இதுல புள்ள இருக்கும் உனக்கு? ஆனா குத்து குத்தா சைடு போட்டிருக்க பாரு,
அருமையான வார்த்தை.
என்னது கையு?
குத்து குத்தா சைடெல்லாம் பிடிக்கிறா.
ஏய், என்ன பார்த்தா புள்ள பார்த்தா உடம்பு மாதிரி தெரியல?
இல்லையே.
ஏய், கண்டிப்பா புள்ள இருக்கிற எனக்கு.
அருமை.
என்ன ஒரு ஊர்ல செருப்பால் அடிச்சது போதும்.
ஆமா, பொண்ணு வயசுக்கு வந்துட்டு வரல 2 நாளா.
டேய், அதனால ஒரு குறைபாடுமே சந்தோஷமா இருக்கிறோம். அதான் நான் யார் தெரியுமா?
தெரியல.
வாங்க வாங்க வாங்க. என் சொந்த பேரு தெரியுமா? சந்திரன் என்று சந்திரன் என்று புரியுமா? 9 நவகிரகங்கள ஒருவராக விளங்குகிறோம். நான் தான் சந்திரன் சந்திரன் சந்திரன்.
என்ன நீ பொம்பளை வேஷத்துல வந்திருக்க?
எனக்கு பெண் உருவம் எடுக்க தெரியும்.
ஓஹோ, ஆ ஆ
ஆமாண்டா, இரவிலே ஒளி கொடுக்கக்கூடிய நான் தான் சந்திரன்.
சந்திரன் சந்திரன்
சந்திரன் நல்லா ஜம்முன்னு இருப்பாய்.
ஆமாப்பா. ஏய், ஏதோ தெரியவில்லை,
அருமை.
ஆ ஆ மண்டலேஸ்வரா, சந்திர பகவான் தாரையாக வந்து போச்சு.
மண்டலேஸ்வரர் வரும்படி கட்டளை. நான் வந்திருப்பதா தெரிஞ்சு வந்திருக்கீங்களா?
சீக்கிரம் கூட
வாமா வாமா.
சந்திரா
அந்த சாயாதேவி என்றெடுத்த ஐயா மண்டலேஸ்வரா, சுவாமி மண்டலேஸ்வரா, உங்க தாலியை நைட்டி கோடா கோடி செய்தேன். தங்களுடைய பாதகங்களுக்கு மல்லிகை முல்லையில் வாழ்ச்சிக்கோங்க மந்தாரை வெற்றி பேர் பாரிசாதனம் சொல்லக்கூடிய உயர்ந்த மலர்களை கொண்டு வந்து மண்ணிலால் கழுவி பட்டாளம் கரட்டி உயர்ந்த மலர்களை தம்முடைய பாத்திர கோவித்து 9 நவகிரகங்களில் ஒருவராக விளைஞர் சந்திரன் அநேக கோரி வந்தார்.
மங்களம் உண்டாகட்டும். அத்திரி மாமுனிகளுக்கு அனுசுவ எம்மலகனே, அனுசுவ எம்மலகனே, மதி சந்திரனே, பகவான் மதி சந்திரன்.
என்னடா சனீஸ்வரன் இப்படி பண்றீங்க?
ஏய் ஏய்
அவர் பண்றது படுகலாம், நீங்க அவருக்கு படுகலாம் பண்றீங்கடா.
அப்படி என்னுடைய பாதத்தை பணிந்தபடினால் நீடூழி காலம் சுபிட்சமாக வாழ கடவாய்.
அப்படியாகட்டும். என்னை அழைத்த சங்கதி என்னமோ மண்டலேஸ்வரனை அழைத்த சங்கதி என்னமோ என்னமோ. என்னை அழைத்த சங்கதி நவகிரக மண்டலத்தில் அமர்ந்திருந்தேன்.
சந்திரா,
இந்த பெண்ணாக ஒரு மாறி வர சொன்னீங்களே, என்ன சமாச்சாரம்?
சற்று நேர கிரமத்தை ஓய்வெடு.
அப்படியாகட்டும்.
மற்ற கிரகத்தை அழைத்து பதிலளித்து. அங்க.